நான் கூட்டம் சேர்த்துட்டு சண்டைக்கு போகிற ஆள் இல்லை, புரியுதா? கூட்டத்தை நம்பி நான் அரசியல் கட்சி தொடங்கலை. நான் முன்வைக்கிற உயர்ந்த கொள்கையை நம்பித்தான்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இத்தனை பிரச்சனைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சி ஆட்சிகள் இது. ஒன்று காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாளை தாண்டி பிரச்சனை வந்துச்சா எனக்கு? அப்புறம் இந்த கட்சிகளோடவே போய் சேர்ந்து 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 நீ என்னத்தை செய்ய போற? அதிகாரங்களே எழுத்து எழுத்து போரிட்டு போரிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு வந்தவன். அதெல்லாம் இரநூத்தி இருபது வழக்கு இருக்குது. சும்மா இல்லை, ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு கிடையாது. அப்போ அதிகாரம்னு வரும்போது அது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும். அது கேட்டால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்கள் பொறுப்பேற்பீங்களான்னு உங்களை கேட்க.
தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்கு. கூட்டணி எல்லாம் எல்லாம் பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் மாதிரியான சில முக்கிய அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, விஜயோட கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த பிரிஞ்சிருக்கிறவங்கலாம் விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்பு வரும்போது உங்களுக்கான அந்த தேர்தல் வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியது. ஏன்னா அவங்களே இப்படி பேசுறாங்களே.
நான் தம்பி நீங்கள் ஏதாவது நான் கூட்டம் சேர்த்துட்டு சண்டைக்கு போகிற ஆள் இல்லை, புரியுதா? கூட்டத்தை நம்பி நான் அரசியல் கட்சி தொடங்கலை. நான் முன்வைக்கிற உயர்ந்த கொள்கையை நம்பித்தான். நிறைய வேறுபாடு இருக்குது. ஊழல் லஞ்சமா, உண்மை நேர்மையா? நாங்கள் கட்சி தொடங்கியது அரசியல் செய்ய வந்தது மக்களை வச்சு பிழைக்கவா, மக்களுக்காக உழைக்கவா? இது பதவிக்காகவா, மக்களின் உதவிக்காகவா? பணமா, இனமா, அதன் மானமா? எங்கள் கோட்பாடு வேற. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்கள் பிள்ளை வாழ்கிறதுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் என் பிள்ளை வாழ்கிறதுக்கு இந்த நாட்டை காப்பாற்றி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். வேறுபாடு புரியுதா? நீங்கள் வணங்குகிற சாமிக்கிட்ட இருக்கிறீங்க எல்லாரும். இப்போ குறிப்பாக பிஜேபி போன்ற கட்சியெல்லாம் சாமிக்கிட்டே இருக்கும். நான் வாழுகிற பூமிக்கு வரணும்னு நினைக்கிறேன், அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாமியையும் சேர்த்து என் பூமி தான் காப்பாற்றணும், புரிஞ்சுக்கிடுங்க. அதனால நாங்கள் முன்வைக்கிற கொள்கை கோட்பாடை நம்பி தான் களத்தில் நிற்கிறோமே வெளியே கூட்டத்தை நம்பி இல்லை. தலைவர்களாக சேர்ந்து கூட்டம் பண்ணிட்டா தத்துவம் என்ன, முன்வைக்க போகிற தத்துவம் என்ன? இந்த நாட்டில் இருக்கிற இது எல்லா பிரச்சனைக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சிகள் எதாவது சொல்லுங்கள் தம்பி. இத்தனை போராட்டம் நடக்குதுல, ஒரு பிரச்சனை இருக்குதுல்ல, இதுக்கு இந்த இத்தனை பிரச்சனைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சி ஆட்சிகள் இது. ஒன்று காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாளை தாண்டி பிரச்சனை வந்துச்சா எனக்கு? அப்புறம் இந்த கட்சிகளோடவே போய் சேர்ந்து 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 நீ என்னத்தை செய்ய போற? அவன் அவன் நூறுரூவாயில் அறுபது ரூபா கமிஷன் வாங்குவான், நீ நாற்பது ரூபா வாங்குவான். இதில் என்ன இருக்குது? அவன் விஷம் கொடுத்து கொள்வான், நீ கத்திக்கிட்ட குத்தி கொள்வ, ஆனால் கொன்றுவ.
கடைசியா ஒண்ணு, இந்த கடுமையான நிபந்தனைகள் பரப்புரைக்கு போற தலைவர்களுக்கு கடுமையான நிபந்தனைகள் காவல்துறை விதிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு சார். இவ்வளவு நிமிஷம் தான் பேசணும், இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசணும், இப்படியெல்லாம் விதிக்கிறது சரிதானா? ஏன்னா நீங்களும் அடுத்தடுத்து பிரச்சாரம் பரப்புரை எல்லா தலைவர்களுமே போக போறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம்.
இதையெல்லாம் இதையெல்லாம் நான் வந்து நீண்ட காலமாக எதிர்கொண்டிருக்கிற சிக்கல் தான். ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் எனக்கு தங்குறதுக்கே விடுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க தான். இதே மகிழ்வுந்தில் கார்லேயே படுத்து எந்திரிச்சு போய் வேலை செஞ்சவன் நான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு என்ன அளவுக்கு இந்த தலைமுறை தலைவர்கள் இளைஞர்கள் யாரும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதிகாரங்களே எதிர்த்து எதிர்த்து போரிட்டு போரிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு வந்தவன். அதெல்லாம் இரநூத்தி இருபது வழக்கு இருக்குது. சும்மா இல்லை, ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு கிடையாது. அப்போ இதெல்லாம் ஒரு இதுன்னு நம்ம இப்போ இதுக்கே பயந்துட்டா இப்படி?
சார், இந்த இருபத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை மீறினா பிரச்சாரத்தின் நடுவுலயே பிரச்சாரத்தை நிறுத்துவோம் காவல்துறைக்கு அந்த உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. எப்படி சார்?
அதிகாரம்னு வரும்போது அது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும். அது கேட்டால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்கள் பொறுப்பேற்பீங்களான்னு உங்களை கேட்கும், என்னை கேட்கும். அதனால அது இதெல்லாம் இருக்கிறதான். இப்போ தானே தம்பி வந்திருக்கிறாரு. நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அப்போ நான் எவ்வளோ தாங்கியிருப்பேன்?
சார், அந்த திருச்சி மாநாடு சொன்னீங்கல்ல சார், அது பிரதானமா என்ன நோக்கத்தை, தேர்தல் மாநாடா நடக்குமா இல்ல என்ன மாநாடா நடக்குங்க சார் அந்த திருச்சி பிப்ரவரி?
ம் இல்லை, அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படி தான் நடக்குது. இது இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம்னு அதான் அந்த நேரத்தில் சொல்லுவோம் பாருங்க. நீங்கள்
ஆ சொல்லுங்க.
கூட்டம் வந்துட்டா அது பெரிய இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தடவை என் கூட்டத்தையும் நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்கு தான்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.